நண்பர்களே, Silappathikaram த்தை ஒரு பெண்ணின் பெருமை காப்பியம் என்கிறார்களே, அது ஏன் அப்படின்னு கேட்டீர்கள் என்றால் அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக கடைசியில Silappathikaram காப்பியத்தை படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். கடைசியில சேரன் செங்குட்டுவன் அவர்கள் வந்து Kannagi யின் வரலாற்றை கேட்ட பிறகு Kannagi அம்மாவுக்காக ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக இமயமலை வரைக்கும் போய் இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வராங்க. அந்த கற்களை கொண்டு வர வழியில அந்த கற்களை வந்து கங்கையில நீராட்டி அந்த கற்களை பயன்படுத்தி கொண்டு Kannagi அம்மாவுக்காக ஒரு கோவில் கட்டுறாங்க இல்லையா? அந்த கோவிலுக்கு யாரை முதல் பூசாரியாக நியமிக்கிறாங்க இவர்கள் அப்படின்னு கேட்டீர்கள் என்றால் Kannagi அம்மாவின் முதல், அதாவது Kannagi அம்மா அவர்களுடைய தோழியான தேவந்தியைத்தான் இவங்க வந்து பூசாரியாக, அந்த கோவிலுக்கு பூசாரியாக நியமிக்கிறாங்க. முதல், அதாவது தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் பூசாரி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க நண்பர்களே, நம்மளுடைய Kannagi அம்மாவின் தோழியான தேவந்தி தான்.